இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நடந்தது தான் இந்த வீடியோவில் ஒரு ஃபுல் விலாகாக பார்க்க போகிறோம். காலையில் எழுந்ததும் நேற்று நைட்டு கார சட்னி அரைச்சிருந்தேன்ல, அது மீதி இருந்தது. அதை ஒரு பக்கம் சுட வச்சுட்டு, ஃப்ரிட்ஜிலாம் வைக்க மாட்டேன், வெளியில் தான் வைப்பேன். நல்லா தாராளமாக சுட வச்சு சாப்பிட்லாம். காலையிலே சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்கலான்ட்டு பருப்புமே எடுத்து ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து அவரைக்காய் சாம்பார் வச்சுட்டு கொத்தவரங்காய் பொரியல் பண்ணணும் அப்படின்றது தான் பிளானு. நாளைக்கு வந்து சனிக்கிழமை படைக்கணும், நாளன்னைக்கு வந்து மாலி அமாவாசைக்கு படைக்கணும். மகாலய அமாவாசை, அதை நாங்கள் மாலி அமாவாசை அப்படின்னு சொல்லி பழகிட்டோம். யூஸ்வலாக வந்து யாருக்காவது திதி தெரியல, நம்ம முன்னோர்களோட திதி தெரியல, அப்படி இந்த மாதிரி நிறைய இஷ்யூ, யாராவது சரியாக ஆன் டைமுக்கு படைக்க முடியலை, அந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த மாதிரி மகாலய அமாவாசையில் வந்து படைப்பாங்க. எங்கள் வீட்லேயுமே படைப்போம். அதனால் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஒரு பக்கம் மாவுமே எடுத்து வச்சுட்டேன் காலைல டிஃபனுக்கு. நேற்று அரைச்சி வச்ச மாவு. இன்றைக்கி வந்து தோசை தான் ஊற்ற போகிறேன். இந்த டைம் ரேஷனில் கொடுத்த அரிசி சரியில்லை, இட்லி ஒரு மாதிரி குழ குழன்னு வருது, அது என்னன்னே தெரியல, யாருக்குமே சாப்பிட பிடிக்கல. அதனால் தோசைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவை கலந்து எடுத்து வச்சுட்டேன். சாம்பாருக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, அப்புறம் பொரியலுக்கு கொத்தவரங்காவும் அவரைக்காயுமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இந்த காய்கறியில் கட் பண்ணுறது தான் பெரிய விஷயம். என்ன பண்ணுறது, ஆனால் இதில் தான் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. அப்புறம் ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஜாப் ஆஃபர் லெட்டர் வந்து வாங்கிட்டேன். மண்டே போயிட்டு ஜாயின் பண்ண போகிறேன். இந்த ரிலாக்ஸாக சமைக்கிறதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு தான். அதுக்கப்புறம் ஹரிபரி ஹரிபரி ஓடு ஓடு ஓடுன்னு ஓடணும். ஆமாம், பாண்டிக்கு போகணும். இன்னொன்றுனா முன்னாடி வந்து டிஸ்டன்ஸ் எனக்கு கம்மி, இப்போ வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எக்ஸ்ட்ராவாக போக போகிறேன். பட் ஸ்கோப்பான ஜாப், அதனால் டிஸ்டன்ஸை கன்சிடர் பண்ணாமல் ஓகே சொல்லிட்டேன். சேலரியும் ஒரு டீசெண்டான சேலரி. சிஆர்எம்மாக இருந்து இப்போ சீனியர் ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவாக போகிறேன். ப்ரொஃபைலுமே சேஞ்ச் ஆகுது. இந்த ப்ரொஃபைல் எனக்கு பிடிச்ச ப்ரொஃபைல்ன்றதுனால நான் எதையுமே யோசிக்கல. நானுமே யோசிச்சேன் தான் ஸ்டார்டிங்கில், ஏன்னா டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கே அப்படின்னு. தலைவர் தான் இல்லை உனக்கு இந்த ப்ரொஃபைல் சூட் ஆகும், நீ இதை சூஸ் பண்ணி போ, டிஸ்டன்ஸ் இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டப்பட்டால் பரவாயில்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி ஆஃபர் லெட்டர் வாங்க வச்சுட்டாரு. நான் ஆஃபர் லெட்டருமே வாங்கிட்டேன். மண்டே ஜாயினிங் இருக்குது. நான் அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போகிற விலாக்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் மண்டே வேலைக்கு போகிறேன்றதுனால பசங்க இன்றைக்கி எனக்கு சாப்பாடு நீங்களே ஊட்டி விட்ருங்க, இவங்க இதெல்லாம் சொல்லி தான் என்னை மென்டலி டவுன் பண்ணுறாங்க. எனக்கு சாப்பாடு ஊட்டுங்க சாப்பாடு ஊட்டுங்க, நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா ஊட்ட மாட்டீங்க அப்படின்னு. அது ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் வீட்டில் இருக்கிறது வந்து மென்டலி ரொம்ப ப்ரெஷராக இருக்குது. எனக்கு அது செட்டே ஆகலை. எனக்கு வந்து வெளில எங்கேயாச்சும் போய்கிட்டே இருந்துட்டு நான் வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப கடுப்பாக இருக்குது. பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் பொரியல் பண்ணியிருந்தேன். பொரியல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். சாம்பார் சாதம், அவரைக்காய் சாம்பார் போட்டு அப்படியே பனைஞ்சி கொத்தரவாங்க எடுத்து வச்சுட்டேன். அவங்களுக்கு எக்ஸாம் நடக்குது, குவார்டர்லி எக்ஸாம் நடக்குது. அதனால டைம் டேபிள் கோட் எல்லாமே எழுதி வச்சுருந்தாங்க. மதியம் நாங்களுமே சாப்பிட்டு வெளியே கிளம்பியிருந்தோம். என்னென்னா தலைவருக்கு வந்து கையில் அந்த இதுக்கு வந்து ஒரு கிரிப் பேண்டேஜ் வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. அது வந்து கல்கியில் தான் கிடைக்கும். பாண்டிச்சேரியில் மெயின் மெடிக்கல், பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு தெரியும், அங்கே தான் கிடைக்கும். ஸோ அங்கே போயிட்டு வாங்கின்னு வந்துடலாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் மகாலய அமாவாசைக்கு படைக்கிறதுக்கு மாமனாருக்கு ட்ரெஸ் எடுக்கணும். இந்த வருஷம் தவசத்துக்கு வந்து ராமேஸ்வரம் போயிட்டதுனால ட்ரெஸ் எடுத்து வச்சு படைக்கல. அதனால் மாமியார் சொல்லியிருந்தாங்க ட்ரெஸ் எடுத்து வச்சு படைச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு, நாளைக்கு சனிக்கிழமை அதை எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு இன்றைக்கே எடுத்துகிட்டு வந்துடலான்னு போயிட்டு ஃபஸ்ட்டு மெடிக்கலில் கிரிப் பேண்டேஜ் வாங்கிட்டோம். வாங்கிட்டு அப்புறமா பூவெல்லாம் வாங்கிட்டு வர வரக்குள்ளே தான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். என்னென்னா சாமந்தி பூவும் காட்டு மல்லியும் வாங்கிட்டு இருந்தோம், காகட்டானும் வாங்கியிருந்தோம். சாமந்தி பூ கால் கிலோ நாற்பது ரூபா, காகட்டான் நூறு வந்து முப்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே வாங்கிட்டு நேராக துணி கடைக்கு வந்துட்டோம். ஷைனில் தான் எடுத்திருந்தோம். அங்கே வந்து ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில் ஃபோட்டோ எடுத்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேஷ்டி சட்டை மாமனாருக்கு எடுத்துட்டு நானுமே அம்மாவுக்காக ஒரு சாரீ எடுத்திருக்கேன். என்னென்னா புரட்டாசி ஏழு வந்து அம்மாவுக்கு கல்யாண நாள். பன்னெண்டாவது படிக்கிறதுலேருந்து அம்மாவுக்கு சாரீ அப்போ வந்து கரெக்டாக எடுத்து கொடுத்துருவேன். அம்மாவுக்கு இந்த பர்த்டே அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதனால் சரி இந்த அம்மா எனக்கு சொல்லக்குள்ளே ஒரு மாதிரியாக இருக்குது, நான் சொல்கிறேன் அது ஒரு வீடியோவில். அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஒரு காஃபியும் வடையும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையும் அப்படியே சாப்பிட்டுட்டு வந்தோடனே எல்லோரும் வந்து கோவிலுக்கு போகலாம், பிரதோஷம்ல பக்கத்து ஊரில் வந்து ஒரு கோவில் இருக்குது, சிவன் கோவில், பெரிய கோவில், அது நல்லாயிருக்கும். ஆனால் புது கோவில் தான், அது நல்லாயிருக்கும். அந்த கோவிலுக்கு போகலான்னு கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளுமே மைண்ட் ஒரு மாதிரி இருந்துச்சா, சரி ஜாலியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தோம். இந்த மாதிரி குரூப்பாக ஒரு லேடிஸ் மட்டும் போகிறது வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறது. ஏன்னா நம்ம ரொட்டீன்ஸ்லேருந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, அதனால் நல்லா இருந்தது. அப்புறம் பிரதோஷத்துக்கு இங்கே தான் வெளியிலே பெரிய லிங்கம் வச்சுருப்பாங்க. அந்த கோவிலே வந்து லிங்கத்தோட அமைப்பில் தான் இருக்கும். அஷ்டலிங்க கோவில் இது. இங்கே வந்து அஷ்டலிங்கம் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லிங்கம் வந்து இங்கே வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், வைப்லாம் நல்லாயிருக்கும். சுற்றி வந்து கொல்லியாக இருக்கும். கொல்லினா காடு கழனியாக இருக்கும், கரும்பு தோட்டமாக இருக்கும், நடுவில் கோவில் இருக்கும். அந்த அட்மாஸ்பியர், அந்த காற்று, உள்ளே வந்து இருக்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பசங்களுமே வந்திருந்தாங்க, தலைவர் வரல. ஸோ இந்த பொழுது வந்து இப்படி தான் போயிருந்தது. அப்புறம் நான் ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், என்ன சாரீ எடுத்திருக்கேன், எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். ஈவினிங் அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பூ வாங்கிட்டு வந்ததை அப்படியே கட்டி வச்சு எடுத்து முடிச்சாச்சு. பார்க்கறதுக்கு தான் கொஞ்சோண்டா இருந்தது, கட்டினதுக்கு நிறையா வந்துச்சு. வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.